அனைவருக்கும் வணக்கம் இன்று முதல் முறையாக கஸ்தூரி முதல் முறையாக கமலாலயத்தின் வாசலில் அடியெடுத்து வைத்திருக்கிறாங்க எனக்கு இந்த நவம்பர் மாதம் நடந்த சர்ச்சையில் கைது பிரச்சனையில் நான் அண்ணாமலை அவர்கள் அப்போ லண்டனில் இருந்தாங்க அப்போ அவங்கள நான் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசினேன் அவர் எனக்கு நிறைய தைரியம் கொடுத்து அட்வைஸும் கொடுத்தாரு அந்த நேரத்தில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு அப்ப அவர் சொன்னதில் நான் பாதி தான் பண்ண மீதி பண்றதுக்குள்ள என்னை உள்ள போட்டாங்க இருந்தாலும் அவர் எனக்கு வந்து அந்த எப்பவுமே ஒரு பக்கபலமாக இருந்திருக்கிறாரு அதற்கான நன்றியை நேரில் சொல்ல வேண்டியிருந்தது அதுக்காக தான் அவர் லண்டன்லேருந்து திரும்பி வந்ததும் நம்பர் ஒன் வெல்கம் பேக் சென்னைக்கு மீண்டும் வந்த அண்ணாமலை அவர்களை வரவேற்கும் விதமாகவும் எனக்கு நடந்த சோதனையான காலகட்டத்தில் பக்கபலமாக இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தான் நான் இங்க வந்தேன் வந்த இடத்துல இரவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்க கண்டிப்பா விவாதிச்சோம் அந்த விவாதம் இன்னும் முற்று பெறவில்லை அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது முழுசா விவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு

உள்ள இப்போ நீங்கள் நான் உள்ளே என்ன விவாதித்தேன் அப்படிங்கிறத உங்கள் எல்லாேருக்கும் பகிரணும்னா கண்டிப்பாக தலைவரும் நானும் வந்து வெளியவே இங்கேயே வந்து பேசியிருப்போமே அது வந்து ஒரு ப்ரைவேட் கான்வர்சேஷன் அதனால் நீங்கள் என்னோட கருத்தை சொல்லுங்க நான் அவங்க என்ன பேசுனேங்கிறதோட முழு விவரத்தையும் முழுசாக பேசி அப்புறம் சொல்கிறேன்னு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணிட்டேன் என்னுடைய கருத்தை நான் மீண்டும் கூட சொல்கிறேன் திமுகவின் ஆட்சியை அகற்றி ஒரு புதிய காற்று தமிழகத்தில் வீச வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் ஒருமித்த ஒரு கூட்டணியாக இருந்து அதை தேர்தலை சந்திப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் தான் எல்லாரும் நினைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை ஆனால் நான் இதை வந்து இன்னைக்கு நம்புகிறேன் நாளைக்கும் நம்புவேன் வேற எதுவும் இருக்கா கொஞ்சம் தெளிவா இல்ல இன்னைக்கு நாங்க வந்து கடந்த ஒரு மாதமாக என்னுடைய நான் சந்திக்கொண்டிருக்கும் வேறுபாடுகள் என் வாழ்க்கை ரொம்ப மாறி போச்சு இந்த ஒரு மாசமா அந்த மாற்றங்களை பத்தி தான் நாங்க வந்து இன்னைக்கு பேசினோம் கொஞ்சம் அரசியலும் பேசியிருக்கோம் மொத்த அரசியலும் பேசி பிடிச்சிட்டு தான் உங்ககிட்ட சொல்ல போறோம் சரிங்களா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இதை இளையராஜா அவர்களை பற்றிய சர்ச்சை இளையராஜா என்பவர் ஒரு இசை கடவுள் கடவுளுக்கு கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை இளையராஜா அவர்கள் எங்க போனாலும் அதுவே அவரே வந்து ஒரு கடவுள் ஒரு கோயில் தான் ஆனா அவர் என்னவோ உள்ள உள்ள விடல கோயிலுக்குள்ள விடல அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறத வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் இப்படிப்பட்ட பிரச்சாரங்களை வச்சு எத்தனை நாளுக்கு தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே ஏன்னா கருவறைக்குள்ள எந்த ஜாதியுமே போக முடியாது அது ராஜாசாராக இருந்தாலும் சரி கஸ்தூரியா இருந்தாலும் சரி ரங்காசாராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் கருவறைக்குள்ள போக முடியாது இதோ என் கூட இருக்கிறது என்னுடைய தெலுங்கு சொந்தங்கள் தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் இயக்கத்தை சேர்ந்த என்னுடைய சகோதரர் தேவரகொண்டா ராஜு ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாச ராவ் இதுவும் ஒரு ஸ்ரீவாசன் மனோஜ் கருடா எல்லாரும் இவங்க எல்லாரும் என்னுடைய நான் இந்த அசோசியேஷன் மெம்பரு தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் இயக்கத்துடைய மெம்பரு நான் அவங்க யாரும் நினச்சாலும் யாரும் நினச்சாலும் கருவறைக்குள்ள போக முடியாதுங்க அது எந்த ஜாதியா இருந்தாலும் சரி பிராமின்ஸாக இருந்தாலும் சரி கருவறைக்குள்ள போக முடியாது கருவறைக்குள்ள அர்ச்சகர்கள் மட்டும்தான் போக முடியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஜாதியினரும் ஆகலாம் அப்போ அர்ச்சகர்கள் எந்த ஜாதியா இருந்தாலும் போக முடியும் இவ்வளவுதான் மேட்டரு இத திருச்சு பிரிச்சு பேசுற இந்த இந்த வன்ம போக்க கண்டிச்சு தான் நவம்பர் மூணாம் தேதி கஸ்தூரி பேசினா அதே தான் திருப்பியும் பேசுறான் இல்லங்க அவர் போக முயற்சியே பண்ணல இதோ இங்க நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அவர் நிந்தார் அவ்வளவுதான் அவருக்கு மரியாதை பண்ணனும் இந்த இடத்துல நில்லுங்கன்னு சொல்றாங்க அங்க அவர் நிக்கிறாரு இவ்வளவுதான் நடந்தது அத வந்து இங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுதான் பிரச்சனைய வேற எதுவும் இருக்கா நன்றி